எங்கள் தினசரி அப்பம். ரட்சிக்கிறதற்கு குதிரை விருதா, அது தன் மிகுந்த வீரியத்தால் தப்புவியாது. சங்கீதம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
பிரியமானவர்களே, நீங்கள் தொடர்ந்து தோல்விகளையே சந்தித்துக் கொண்டே இருக்கின்றீர்களா? ஏதோ ஒரு காரியம் உங்களை தொடர்ந்து தோல்விகளையே சந்திக்க வைக்கிறதா? கலங்காதீர்கள். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, ஜனங்களால் போருக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் குதிரைகளையும் கூட தயார் செய்ய முடியும். ஆனால் கர்த்தர் வெற்றியை கொடுக்காவிட்டால் அவர்களால் ஜெயம் பெற இயலாது. ஆம், வெற்றி கிடைப்பது ஆண்டவராலேயே. பிரியமானவர்களே, இனி நீங்கள் தோல்வியை சந்திக்கப் போவதில்லை. உங்களுடைய தொடர் தோல்விகளுக்கு ஆண்டவர் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கப் போகிறார். வெற்றியின் நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் தொடங்கிவிட்டது. விசுவாசியுங்கள், எல்லாம் தேவனுடைய ஆவியினால் ஆகும். ஆமீன்.